இது உள்ளே போகிறோம்னா இப்போ சுகர் வந்தால் பாதிக்கக்கூடிய பகுதி எதுக்காக நம்ம காலில் பாதிக்குது, கையில் பாதிக்குது, மறுத்து போகிறது, என்ன கழுத்தில் என்ன பிரச்சனை, காலில் என்ன முட்டு வலி எதுக்கு அதிகமாக வருது, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வராமலே தடுத்துக்கலாம். முதல் காலில் ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த பொதுவாக இந்த 4-5 வாரம் நில்லுங்க, இப்படி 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 நடக்கலாம். நீங்கள் ஒரு 10 ஸ்டெப் முன்னாடி வாங்க, எல்லாருமே அப்படியே நடந்து வாங்க. அப்படியே
நாள் நடை பயிற்சி.
ஆமாம், கால்நடை.
இதை நம்ம முகாமில் சொல்லி தருவாங்க. நடந்துட்டீங்களா? அடுத்து குதிங்காலில் நடங்க. குதிங்காலில் நல்லா காலத்துக்கு குதிங்கால் நடந்து பழகுங்க. இதெல்லாம் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்.
கையை வேணால் இடுப்பில் கொடுத்தீங்க.
இல்லை கையை நடங்க, அப்படி நடங்க, இடுப்பில் கொடுத்தா கீழே விழுந்துருவீங்க.
சாமி பேலன்ஸ் கிடைக்கும்.
குதிங்காலுக்கு மட்டும் இப்படி நல்லா பேலன்ஸ் பண்ணி நடங்க, இப்படி நடங்க, தப்பு இல்லை. குதிங்கால் நடந்துட்டீங்களா?
அது பேலன்ஸ்
அடுத்து இந்த காலை மடக்குங்க, இப்படி சைடு வே, இப்படி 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 இந்த வருங்க காலை இந்த காலை இப்படி மடக்குங்க, உள் வெளிப்புறமாக மடக்குங்க.
சிண்டு வரலுக்கு
இந்த இப்படி பக்கத்தில் பாருங்கள், சீரால பாருங்கள்.
சிண்டு வர்ற சைடு கீழே போடணும், அவ்வளோதான்.
அவ்வளோ சுண்டு விரல் சைடு ஃபுல்லாக கீழே படணும். அடுத்து உள்ளே மடக்குங்க அப்படியே சப்பானி மாதிரி.
அடிமைப்பெண் எம்ஜிஆர்.
இதெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சே ஆகணும். நீங்கள் உங்களை கூட இருக்கிற வீட்டுக்காரம்மா யார் யாராக இருக்காலும் செஞ்சு பழகிக்கிங்க. ஒரு கவுண்ட் வச்சுக்கோங்க, ஒரு 20 ஸ்டெப்புக்கு வச்சுக்கோங்க இதெல்லாம். சரிங்களா? நடந்தலாம்ல? நடந்தலாம். திருப்பி உள்ள நடங்க, நாலு கால் நடங்க, முத நடங்க. அடுத்து குதிங்கால் நடங்க,
முடிச்சு நடக்கிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் பாருங்க, நடக்க.
நடங்க நடங்க. அடுத்து காலை மடக்குங்க, காலை அப்படி வெளி வெளி வெளிப்புறமா மடக்குங்க, உள்புறமாக மடக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் இஷ்டம் வீட்டில் இஷ்டம் பண்ணி செய்யுங்க. இப்போ பரிசு நேரம் நின்றுக்கார அப்படி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பண்ணீங்கன்னா இப்போ பாத எரிச்சல் இருக்கிறவங்களுக்கு 3 நாளில் சரியாக போயிடும். இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க, அப்படியே பாத எரிச்சல்லாம் ஓடியே போயிடும். சரிங்களா? அடுத்து முடிஞ்சா அடுத்து கால் இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். வலது காலில் இப்படி ஒரு 10 கவுண்டு, இடது இப்படி இடது பக்கம் சுற்றுங்க ஒரு 10 கவுண்டு. திருப்பி clock wise anti clock wise ரெண்டு பக்கமும் திருப்பி பண்ணுங்கள். அப்புறம் இடது காலில் சப்போர்ட்டுக்கு இடுப்பு கை வச்சுக்கோங்க. இப்போ clock wise anti clock wise வலது போல வள சுழற்சி இட சுழற்சி, திருப்பி வள சுழற்சி க்ளோஸ் பண்ணிடுங்க காலுக்கு. முடிஞ்சா கணுக்கால் வரைக்கும் இந்த இதுக்கு. அடுத்து ஒரு காலை தூக்குங்க, முட்டிக்கு கீழே ரொட்டேட் பண்ணுறது, பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 சுற்று இப்படி சுற்று, ஒரு 10 முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, ஆனால் செய்யணும். அதே மாதிரி இடது காலில் ஒரு 10 சுற்று.
வலது காலை 10 சுற்று.
வீட்டில் செய்கிறப்ப ஏதாவது சப்போர்ட் எடுத்து
சப்போர்ட் கொடுத்து செய்யுங்க, தப்பே கிடையாது. சப்போர்ட் கொடுத்துங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ஆனால் சப்போர்ட் கொடுத்து செய்யுங்க. காலை சுற்றணும், அவ்வளோதான் கான்செப்ட், அவ்வளோதான்.
செவுத்து பக்கம் போயிட வேண்டியதான்.
ஆமாம்.
சப்போர்ட் வேணும்னா.
அடுத்து முட்டி பிடிங்க. ஐயா சொன்னார்ல, இடதுபுறமாக ஒரு 10 சுழற்சி, அப்புறம் வலதுபுறமாக 10 சுழற்சி. ஃபஸ்ட்டு வலதுபுறமாக ஆரம்பிச்சுக்கோங்க.
காலை நெருக்கி வச்சுக்கணுமா?
நெருக்கி வச்சா கரெக்டாக இருக்குங்க. காலை நெருக்கி வைங்க. வலதுபுறம் ஒரு 10 சுற்று, இடதுபுறம் 10 சுற்று, திருப்பி வலதுபுறம் 10 சுற்று க்ளோஸ் பண்ணிடுங்க.
நீங்கள் பேசாதீங்க, அங்கே கவனிங்க. பாதம் போயிடும் உங்களுக்கு.
எல்லாம் 3 முறை செய்யுங்க.
இது காதில்
வளர்ச்சி வலசுக்கு ஆரம்பித்து இடது பக்கம் முடிச்சு திருப்பி வளர்ச்சியில் முடிச்சிருங்க.
அப்படியா?
முட்டிக்கு முடிஞ்சா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காலை அப்படியே தூக்க முடியுமா பாருங்கள். அப்படியே முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, செய்யலாம் விட்ருங்க.
உட்காந்து செய்ய வச்சுக்கலாம் சார், அது தூக்கியாக இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த காலை தூக்கி செய்யணும். ஓகேங்களா? செஞ்சிடலாம்ல அது? ரைட்டு. அடுத்து இது முடிஞ்சு அடுத்து ஹிப்புக்கு வாங்க. சொன்னார்ல ஹிப்பு, நல்லா சுற்றுங்க. காலை கொஞ்சம் அகழ்ச்சி வச்சுக்கோங்க.
ம்.
10 சுற்று, ரைட்டு 10, இடது லெஃப்ட்டு 10, திருப்பியும் 10 நிப்பாட்டணும். வலதுல வந்து clock wise, anti clock wise, திருப்பி கிளாக் வைஸ் நிப்பாட்டணும். நிறுத்திங்களா? போதும். அடுத்து கை ரைட்டாக பாருங்கள். இப்படி வச்சுக்கோங்க. அப்படியே மடக்குங்க. இப்படி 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 இப்படி. அடுத்து இப்படி கை பயிற்சி. ஏன்னா கை மறந்து மறந்து போகுதுல்ல, அதுக்கு இது என்னென்னா கடைசி வரைக்கும் நம்ம நரம்பை கொண்டு வரோம். இங்கே மூளையிலேருந்து கண்ட்ரோல் இங்கே வந்தால் தான் பிளட் வேலை கரெக்டாக வரும். இங்கே கை சுழற்சி இப்படி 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 இப்படி, அவ்வளோதான். வேகமாக செய்கிறோம், அதை வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து ஷோல்டரில் வைங்க. இப்படி கிளாக் வைஸ் 10 நல்லா சுற்றுங்க. அடுத்து ஆன்டி கிளாக் வைஸ், திருப்பி கிளாக் வைஸ் க்ளோஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? வலது கால் முன்னாடி வைங்க, கொஞ்சம் தள்ளிக்கிங்க. எல்லாருமே தள்ளினுங்க. இப்படி தட்டுது, எனக்கு தட்டுது, பார்த்து இப்படி சுற்றுங்க.
கீழே இறங்கிங்க.
சுற்றுங்க. அப்படிதான். வச்சு கூம்பு வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். வச்சுக்கோங்க. இப்போ கையை மடக்கி இப்படி வச்சுக்கோங்க. ஆமாம். அதே மாதிரி ரிவர்ஸில் காலை மாற்றி வைங்க. அந்த காலை லெஃப்ட் கால் இடது காலை வைங்க. இப்போ மாற்றி சுற்றுங்க. ஆப்போசிட்டில் ஆப்போசிட் ஆப்போசிட் இப்படி.
ஆப்போசிட் சுத்த மாட்டேங்குது.
சுற்று சுற்றி பழகிருங்க, சுற்றுங்க சுற்றுங்க, சுற்றி பழகிருங்க. சரிங்களா?
செய்யுங்க சார், எதுலையுமே நிற்கிறீங்க.
ஓகேவா? அடுத்து கழுத்துக்கு வாங்க. அதாவது பாருங்கள், இடுப்பு கை வச்சுக்கோங்க, காலை அகழ்ச்சி வச்சுக்கோங்க. ஆனால் சுற்றுறது முதல் பாருங்கள், நல்லா ஓட்டணும், இங்கே கழுத்து ஓட்டணும். கண்ணை முடிக்குங்க. என்ன பாருங்க முதல்ல எப்படி பண்ணுறேன்னு. கழுத்து நல்லா ஓட்டணும். அதே மாதிரி clock wise, anti clock wise, அப்புறம் கிளாக் வைஸு. கண்ணை முடிக்குங்க, நல்லா கிளாக் வைஸு, ஆன்டி கிளாக் சுற்றுங்க. நீங்கள் கண்ணாடி போட்டாத சுற்றுங்கய்யா. சுற்றினா நம்மளோட கிளான்ஸ் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகும்.
நல்லா தலை சுற்றுதான் சார்.
தலை சுற்ற தான் செய்யும், சுற்றுங்க. Clock wise, anti clock wise சுற்றி பழகுங்க. அப்போ தான் நம்ம பிட்டுட்ரி ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். நாளமுலா சுரப்பிகளும் அப்போ தான் சுரப்பிகளை உருவாக்கும். கண்ட்ரோல் கழுத்துல தான் இருக்குது. போடுங்க. பேக் பெயின் வராது. முக்கியமாக எல்லா உறுப்பையும் கண்ட்ரோல் பண்ணி கழுத்துல தான் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். இதை பண்ண முடியுமா முடியாதா? ஒரு நாளைக்கு உடல் ரத்த ஓட்டங்கள் எல்லா இடத்துக்கும் போயிடும். மதப்பு கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. இதை நீங்கள் வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு வாரம் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஆட்டோமேட்டிக்காக சுகர் உள்ளவங்க பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அடுத்து யோகாசனத்தில் என்ன இருக்குது? பாத ஹஸ்தாசனம் குனிங்க, அப்படியே காலை தொடுங்க, கையை மேலே தூக்கி காலை தொடுங்க அப்படியே. ஓகே, இதை பண்ணலாமா? அதை எவ்வளோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். எதுக்குன்னா இந்த மடங்குது பார்த்தீங்களா, மடங்கணும்னா அது இந்த அழுத்தம் கொடுக்குது. மடங்குற அந்த செரிமான உறுப்புகள் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகும், கணையமும் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய வேலை கணையத்தை சுறுசுறுப்பாக்குறது, அந்த பிட்டா செல்களை திருப்பி உருவாக்குறோம், ரத்தம் சப்ளை பண்ணி செல்களை திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம்.
கணையத்துக்கு ரத்த சப்ளை பண்ணுறோம்.
நம்ம வந்து அதை உருவாக்குறது அந்த வேலையை பார்க்குறோம். அடுத்து ஒரு திருப்பி கை நட்டுக்கு இப்படி காலை அகழ்ச்சி வைங்க, தள்ளிக்கிங்க, அப்படியே திரும்புங்க, அப்படியே திரும்பணும். இடுப்பு ட்விஸ்ட்டு இது வந்து இப்படி திருப்புங்க. கை காலை பாருங்க, அப்படியே அப்படியே இருக்கும், காலை அப்படியே இருக்கணும். திருப்புங்க, இடுப்பு திரும்பணும். காலை அகட்ட, காலை அகட்டக்கூடாது, காலை அப்படியே வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு திருப்புங்க. அதே மாதிரி இந்த பக்கம் திருப்புங்க. எல்லாமே இடுப்புக்கு மட்டும்தான் ட்விஸ்ட்டு.
180 டிகிரி பார்த்துட்டாக்கா 100 வயசு இருக்கலாம்னு சொல்லுவாங்க.
100 வயசு வரைக்கும் இருக்கலாம். அது சொல்ல ஐயா சொல்கிற மாதிரி தான் உண்மை. திருப்புங்க, திருப்பிட்டீங்களா? அடுத்து அதே காலை அப்படியே அகழ்ச்சி வைங்க. தள்ளுது எப்படி வச்சுக்கிறேன். நல்லா என்ன கொஞ்சம் பாருங்க. தொடுதா கை கால் தொடுதா?
ம்.
இப்படி கால் மேலே கை போடு வந்து பாருங்க.
விடுங்க. இடுப்பு ட்விஸ்ட் ஆகும். உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. முதல்ல கஷ்டமாக இருக்கும், செய்யுங்க.
எத்தனை தடவை செய்யணும்? 50 தடவை செய்யலாமா?
ஆஹாயா 20 முறை போதும்.
வேண்டாமா?
முதல் ஆரம்பம் 10 செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வரும்.
போதும்.
கண்டிப்பாக செய்யுங்க. இதில் செஞ்சால் தான் நமக்கு அந்த பேன்கிராஸ் ஃபங்க்ஷன் நல்லா வரும். நல்லா பாருங்கள், ஃபுல்லாக இடுப்புக்கு தான் இது எல்லாமே இடுப்புக்கு தான் கொடுக்குறோம் நம்ம.
யாரையாவது ஆளை விட்டு செய்ய சொல்லலாமா?
இது செய்யுது சரி பார்க்குறாங்களே, செய்யணுமா?
செய்கிறாங்களா?
செஞ்சிடலாம். இதை வந்து நீங்கள் டெய்லி செஞ்சுட்டே இருந்தாலும் நடக்கும், அதெல்லாம் நடக்காது. கரெக்டாக 3/4 மணி நேரம் ஆகும் வேகமாக செஞ்சாலுமே முடிச்சிடலாம். நீ செஞ்சிடலாமா அந்த இதை? ஒன்றும் பிரச்சனை கிடையாதுல்ல. அடுத்து உட்காருங்க, வஜ்ராசனம் உட்காருங்க. வஜ்ராசனம் இது மகாமுத்திரன்னு சொல்லுவாங்க. மகாமுத்திரா, யோகமுத்திரா இதெல்லாம் சொல்லலாம். அதை வந்து கையை பின்னாடி வச்சுங்க. இப்படி கட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல. மகாமுத்திரா கையை பின்னாடி வைங்க. இப்படி பின்னாடி பின்னாடி இடது கை மேலே வலது கை வச்சுக்கோங்க. கொஞ்சம் என்ன கொஞ்சம் பார்த்துக்குங்க. நல்லா மூச்சு இழுங்க. என்ன பாருங்க, கொஞ்சம் இருங்க, மூச்சு இழுத்துக்கிறேன் பாருங்க. மூச்சு இழுத்து அப்படியே குனியும் போது மூச்சு வெளியே விடணும். எந்திரிக்கும் போது மூச்சு இழுக்கணும். நிமிர்ந்துக்குங்க, நல்லா மூச்சு இழுங்க.
சசாங்கல்ல
குனியும் போது மூச்சு விடணும்.
பேர் சசாங்கம் இல்லையா?
சசாங்காசனம் இப்படி வரும்யா, இப்படி வரும். அது கை முன்னாடி வரும் சசாங்காசனம்.
சரி, இப்படி
மகாமுத்திரை சின்லாக் பண்ணுவோம் நாங்கள். ஆசன சின்லாக் பண்ணால் அது ஒரு முத்திரை. நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டாம். இதுக்கு வந்து
இப்படி வச்சு இப்படி செய்யலாம்.
அது அடுத்து வரேன் இருங்க. அது மண்டுகாசனம் வர இருங்க. கையை பின்னாடி வைங்க. இடது கை மேலே வலது கையை வச்சு கட்டை வரல மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூச்சு நல்லா இழுங்க. எவ்வளோ தூரம் தலை வந்து தரையை தொடணும். வெளியே எந்திரிக்கும் போது மூச்சு இழுக்கணும். நம்ம தலையை தொடும்போது கொஞ்சம் லாக் பண்ணி நிப்பாட்டுங்க, ஹோல்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதே மண்டுகாசனம். கையை இப்படி வைங்க, கட்டை வரல வச்சு இப்படி உள்ள வைங்க. இங்கே வைங்க, இடுப்பில் இந்த இடத்த கரெக்டாக வைங்க. இதே மாதிரி தான் இப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தலையை தொட முடியாது, தொடறது கொஞ்சம் கஷ்டம், வயிறு தான் தொடாது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி எந்திரிங்க, மூச்சு வெளியே இழுத்து உள்ளே இழுங்க, மூச்சு இழுத்து எந்திரிங்க. மண்டுகாசனம் கை மடக்கி வைக்கும்போது இந்த இடத்துல இருக்குன்னு என்ன இருக்குது? ஜீரண உறுப்பு எல்லாமே இருக்குது. கணையம் முதற்கொண்டு கணையத்திலேருந்து மண்ணீரலேருந்து லிவர்லேருந்து எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. கையை வச்சு பண்ணும்போது எல்லாம் அழுத்தம் கொடுக்குறோம். அக்குப்ரெஷர் பாயிண்ட் மாதிரி கொடுத்து கரெக்டாக ஆக்சிஜனை உள்ளே கொண்டு போயிட்டு நிறுத்தி குனியும் போது வெளியே விட்றோம், அப்படியே விட்றோம். ஹோல்ட் பண்ணி நிப்பாட்டுங்க. நல்லா பாருங்க, நோமல் செய்கிறேன். நம்ம வேதாத்திரி மகரிஷியில் வந்து முக்கியமாக கொடுத்துருக்காங்க இந்த இது.
எந்திரிங்க. இது வந்து மண்டுகாசனம். இதை கரெக்டாக வச்சு பண்ணுங்கள்.
ஐயா மூச்சை இழுத்துட்டு இங்கே வர்றப்போ ஒரு நிமிஷம் நிறுத்தணுமாயா?
இப்படி இருக்கும் இல்லையா, மூச்சு இழுத்துட்டியா குனியும் போது மூச்சை விடணும்.
விட்டு
தொட்டு ஒரு நிமிஷம் அந்த தொடுற மாதிரி இல்லையா நிப்பாட்டி கொஞ்சம் ஹோல்ட் பண்ணணும்.
ஹோல்ட் பண்ணிட்டு
என்றைக்குமே மூச்சை திருப்பி உள்ளே இழுக்கணும். ஓகேங்களா?
எல்லா மூச்சையும் விட்டுறக்கூடாது.
விட்டுறக்கூடாது இல்லையா? மூச்செல்லாம் விட்டுட்டு மூச்சு விட்டா போய் சேர்ந்துருவோம் போய்.
இல்லை, ஒரேடியாக மூச்சை விட்டுறக்கூடாது, அது வேறு சொல்கிறோம்.
அது உடனே விடக்கூடாது, அது ஒரு மேட்ரு. உங்களால் மூச்சை வெளியே தள்ளிட்டு ஹோல்ட் பண்ணி நிப்பாட்டணும். தம் கட்டி திருப்பி எந்திரிங்க. இது ஈஸியாக செஞ்சிடலாமா அது? சரிங்க. நீ இது போல் நிறைய ஆசனங்கள் டைம் நேரம் இருக்குது. நான் வருமானம் கொடுக்கணும் உங்களுக்கு. இப்போ டைம் இல்லை. ஒரு ஆள் மட்டும் வாங்க, டவுசர் மட்டும் போட்டுக்கணும். டவுசர் மட்டும் போட்டுக்கமா வாங்க, உடம்பு தெரியணும். வாங்க. ஆசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலாசனம் பண்ணலாம், சர்வாங்காசனம் பண்ணலாம். சர்வாங்காசனம் என்ன நேரம் இல்லை, அதான் சொல்கிறேன்.
இருக்கு இருக்கு, இன்னும் 4 நிமிஷம் இருக்கு.
மயூராசனம் கூட பண்ணலாம்.
4 நிமிஷம் இருக்காயா?
ஆ ஆ ஆ உங்கள் ஐயன் தெரியுது எடுத்து.
4 நிமிஷம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் ஆ ஓகே ஓகே. இப்போ சட்டை கட்டுங்க, சட்டை கட்டுங்க.
என்ன ஹாலாசனம்? ஹலாசனமா?
ஆ ஹாலாசனம், ஆலாசனம், சர்வாங்காசனம்.
5 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி
ஏன்னா எதுக்காக நான் ஆசனத்தை குறைக்கிறேன்னா எல்லாத்தையும் சொன்னால் செய்ய மாட்டீங்க. இதெல்லாம் நீ செஞ்சாகணும். நான் செஞ்சதெல்லாம் செஞ்சே ஆகணும். சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது ஒரு முக்கால் மணி நேரம் டைம் ஒதுக்கி ஆகணும். நீங்கள் காலையில் செஞ்சாலும் சரி, சாயங்காலம் செஞ்சாலும் சரி. சாயங்காலம் வச்சுக்கணும்னா நம்ம மதியம் சாப்பிட்டு லாட்டு கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கும், செரிமானம் ஆகிருக்கும். அதாம்மா வெறும் வயிற்றுல செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? முக்கியமானது ஹாலாசனம், சர்வாங்காசனம், சேது பந்தாசனம், தனுராசனம். சரிங்களா? இந்த ஆசனம் எதுக்கு சொல்கிறேன்னா, சேது பந்தாசனம் தனுராசனம் சொல்கிறோம்னா ரிவர்ஸ் ஃபார்வேர்டு. ஒரு ஆசனத்தை நம்ம குனிஞ்சு குனிஞ்சு செஞ்சுட்டு இருந்தோம்னா ரிவர்ஸ் பேக்வேர்டு கண்டிப்பாக கொடுத்தா தான் நம்ம பிடிப்புலாம் சரியாக போகும். சரிங்களா?
அது கம்பியில் இருந்து தலைகீழ நிற்கலாமா?
அது தலையில் நின்றுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சிரசாசனம் தான் எல்லாத்துக்கும் அரசன் ஹெட்டு.
செயினை தொங்கி மேலே.
நீங்கள் நின்றுட்டிங்கன்னா பெரிய ஆள் நீங்கள். உண்மையில் வயசு லிமிட் இருக்குது, செய்கிறாங்க இல்லையா?
சிரசாசனத்துக்கு லிமிட் உண்டு, வயசு லிமிட்.
செய்ய முடிஞ்சாலும் செய்வாங்க, அதெல்லாம் பிரச்சனை. ப்ரெஷர் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். சிரசாசனுக்கு ப்ரெஷர் இருக்கக்கூடாது, ப்ரெஷர் இருக்குன்னு செய்யக்கூடாது சிரசாசனம்.
காமிக்கிறது.
varma point காட்டுறேன் பார்த்துக்குங்க. வர்மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி காலத்தில் உள்ள சித்தாவோட சேர்ந்தது தான் வர்மா வந்து. நம்ம இதில் வந்து 1008 பாயிண்ட்டுகள் இருந்தாலும் முக்கியமாக 108 பாயிண்ட்டுகள் முக்கியமாக கொடுத்துருக்காங்க. 108 பாயிண்ட்டுகள் முக்கியமானது. அதில் நம்ம பாயிண்ட் பார்க்க போகிறது வந்து அந்த காலத்தில் பார்க்க போகிறது வந்து 4 காலம் தான் பார்க்க போகிறோம் நம்ம. இதில் ஆமைக்காலம், உரிமைக்காலம், வாயு காலம், நங்கனா புட்டு, 3 காலமும் ஒரு நங்கனா புட்டுன்னு பாயிண்ட்டை பார்க்க போகிறோம். 4 பாயிண்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சுகருக்கு வர்மா பாயிண்டில் இருக்கிறது மிக மிக முக்கியமானது. என்னுடைய கிளினிக்கில் இதை தான் ஃபஸ்ட் நான் அப்ளை பண்ணுவேன். இதை பண்ணிட்டு தான் மற்றவன் வீடியோ மாதிரி போட்டு காட்டிடுவேன், வீட்டில் செய்யுங்கன்னு. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மருந்து கொடுப்பேன். மருந்து தான் என்னோடய பார்ட்டு, 3வது பார்ட்டு வழியாக. ஃபஸ்ட்டு யோகா, அந்த உடற்பயிற்சி, இந்த யோகாசனமும் இந்த வர்மா பாயிண்ட்டும் கொடுத்துட்டு மூணாவது தான் மருந்து கொடுப்பேன். மருந்து வந்து ஜஸ்ட் ஃபார் சப்போர்ட்டிங். அதான் மருந்து தான் பிரகாதனம் கிடையாது. நல்லா கேட்டுங்க. இப்பயும் சொல்கிறேன், சித்த மருந்து வந்து ஆயுர்வேத மருந்தாலும் சரி, வெறும் மருந்து பயனளிக்காது. ஒரு சப்போர்ட் பண்ணி எப்படி அலோபதியில் நம்ம இன்சுலின் சுரக்க இல்லாமல் பண்ணுறது கண்ட்ரோல் பண்ணுறது பண்ணுறோமோ அது மாதிரி பண்ணிக்கும். என்னதான் சக்கரை கொல்லின்னு போட்டு மருந்து கொடுத்தாலும் ஒன்றும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதெல்லாம் செஞ்சால் தான் நடக்கும். இது வந்து வினை ஊக்கி தான், கேட்டலிஸ்ட் இந்த மருந்து வந்து. சரிங்களா? படுங்க.
இப்படி படுத்துக்கணும்.
ஆ தலை கிழக்கு தலையை வச்சு படுங்க என்றைக்குமே.
இங்கே தான்
ஆ இதான கிழக்கு, ரைட்டு போடுங்க.
சுகர்னால தான் உடம்பு இப்படி அழுத்திட்டு.
ஆ ரைட்டு. இப்போயா நேர் வருமம் இந்த நெஞ்சு ரெண்டு நெஞ்சில் நம்ம அந்த பாயிண்ட் நெஞ்சிலேருந்து கரெக்டாக நம்ம இது இருக்குது பாருங்கள், நம்ம நெஞ்சோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா? அது காம்பில் கொஞ்சம் முக்கோணம் முடிவு ஒரு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல நேர் வருமம். நேர் வருமத்துலேருந்து 4 விரல் உங்கள் விரலுக்கு, பேஷண்ட் யாரோ அவங்க விரல் தான் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம நெஞ்சு கூடு சேர்ற ஜாயிண்ட் பாயிண்ட் உருமிக்காலம், அதை அப்படியே அப்படி வச்சு தூக்கணும். ஆமாம், நெஞ்சு கூடு ஜாயின் பண்ணுற பகுதி நேர் வருமத்து 4 விரல் அவர் படுத்துருக்க விரல் எதுங்க இது? அது 14 பாயிண்டாக அது தெரிலையா? இந்த பாயிண்ட் உருமிக்காலம், இது வந்து உள்ளே வச்சு தூக்கணும். இந்த சந்தேகம் பார்த்து போங்க, வாங்களா, வாங்க சீக்கிரம் வாங்க.
ஏன் அவர் நிக்க வச்சுக்கிட்டு
சார் வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க.
எப்படி எப்படி
வேணாம் வேணாம், அங்கே வந்தா கஷ்டமாயிடும்.
ஆ சரி, எந்திரிங்க, கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிங்க சொல்கிறேன், காமிச்சிருவோம் வேண்டாம்ல.
பண்ணலாமாய்யா? இங்கே வச்சு
படுத்துக்கிட்டு செய்ய சொல்லுங்க.
ஆ இந்த
நிக்கிறத பார்த்துட்டு
இடத்த காட்டுங்க.
இருக்கு பாருங்கள், ரெண்டு லூஸ் பண்ணுங்க. எலும்பு கூட ஜாயிண்ட் ஆகிற இடம் அந்த உள்ளுக்க இப்படி உள்ளே வச்சு தூக்கணும்.
ஓஹோ, உள் பக்கம்
உள்ப வச்சு தூக்கணும். தூக்கி ஒரு வலிக்குது பார்த்தீங்களா?
வலிக்குது
படுத்துருந்தா வலிக்கும். அதான் வலிக்குதா?
வலி. ஆ ஆ ஓ,
படுத்துருந்தா வலி இருக்காது. இது பாயிண்ட்டு அழுத்தம் கொடுக்கணும்.
அவர் எப்படி செய்வார், எந்த விரலை வச்சு எப்படி செய்வார், நீங்க செஞ்சு காட்டுங்க. அதே மாதிரி
ஆ
இந்த
கட்டை விரலை வச்சு.
கட்டை வரல வச்சு செய்யணும். ஆமாம் ஆமாம், மேலே கீழே மேலே தூக்கணும்.
மேலே தூக்குற மாதிரி.
குழி வர குழி கிடையாது, ஜாயிண்ட் இடத்துல குழி கிடையாது, உள்ளே விட்டு தூக்கணும். இந்த இருக்கு பாருங்கள், நெஞ்சு குழி உள்ளே விட்டு தூக்கணும். நிற்கும் போது தெரியாது, படுத்தா தான் தெரியும் உங்களுக்கு. நிற்கும் போது வராது, நெஞ்சு வராது, படுத்தா தான் வரும்.
அதில் வந்து ஐயா இங்கேருந்து 4 விரல் வச்சு இங்கே தூக்கணும்.
ஆமாம்,
இங்கே தான் வச்சு தூக்கணும்.
அந்த ஜாயிண்ட் கரெக்டாக வந்துடும். ஆஹா, ஜாயிண்ட் வரும்.
இங்கே வச்சுட்டு அங்கே ஓ இங்கே நீட்டிட்டு இந்த இதை வச்சுட்டு இங்கே இங்கே அப்படி தூக்கணும்.
தூக்கணும், உள்ளே தூக்கணும், உள்ளே விட்டு தூக்கணும். ஆ ஆ உள்ளே வச்சு தூக்கணும். இது உரிமை காலம். அடுத்து திரும்புங்க,
சார் தூக்குனா மட்டும் போதுமா? வேற எங்கேயும்
அழுத்தம் கொடுக்கணுமா, தூக்கி அழுத்தம் கொடுக்கணும். அடுத்து வாயு காலம். நம்ம கழுத்தில் சரம் முடிச்சுன்னு ஒன்று இருக்கும். சரம் முடிச்சு வந்து அவர் விரலுக்கு 14 விரல் கீழே வரணும்.
14 விரல் அவர் விரல்லேருந்து வரணும். சரம் முடிச்சிலேருந்து 16 விரல் வந்தீங்கன்னா அதே ஸ்பைனல் கார்டில் பாயிண்ட் வரும், ஒரு குழி கிடைக்கும். நல்லா கேட்டுங்க. வலை சுற்று ஒரு 10, இட சுற்று ஒரு 10, திருப்பி வலை சுற்று ஒரு 10. அதாவது முடிச்சு வருமத்துலேருந்து சரம் முடிச்சு முடிச்சு வரும்னு சொல்லுவாங்க. அந்த முழு இந்த இந்த கழுத்து பின்னாடி இருக்கும். அதுலேருந்து அவரு விரல் யார் பேசண்டோ அவங்க விரலுக்கு 14 விரல் தாண்டி வந்தோம்னா ஒரு பாயிண்ட் கிடைக்கும், ஒரு குழி கிடைக்கும் அந்த ஸ்பைனல் கார்டில். அதை ஒரு வலை சுற்றுல ஒரு 10, இட சுற்றுல ஒரு 10, திருப்பி வலை சுற்றுல 10, ஒரு லாங் ப்ரெஸ் வருமா பாயிண்டில்.
நம்மளே செஞ்சுக்க முடியாது.
ஏமா ஒரு ஆளை வச்சுங்க, சொல்லிக் கொடுங்க, வழி கிடையாது. ஆமாயா ஆ வந்துடுங்க. அடுத்து நில்லுப்பாங்க. நங்கனா புட்டு, இது முக்கியமானது. திரும்புங்க. இந்த குழி தெரியுதா? ரெண்டு குழி தெரியுமா? எல்லாத்துக்குமே இருக்கும் தெரியுமா? ஜாயிண்ட்டு இந்த விழாலும் இந்த விழாலும் ஜாயிண்ட் இடத்துல ரெண்டு குழி இருக்கும் பாருங்க. திரும்ப தலைவர் தெரியுதா? குழி தெரியுதா? இதான் நங்கனா புட்டு. இதில் பாருங்கள், கரெக்டாக பள்ளம் இருக்கும். இதில் ஒரு 10 சுற்று, திருப்பி ஒரு 10 சுற்று, திருப்பி ஒரு 10 சுற்று, கிளாக் வைஸ் ஆண்டு கிளாக் வைஸ், அப்புறம் லாங் ப்ரெஸ்ஸு. லாங் ப்ரெஸ் பண்ணால் வலிக்கும் அவருக்கு.
அந்த ரெண்டு குழியிலுமே
ரெண்டு குழியிலுமே லாங் ப்ரெஸ்ஸு, நங்கனா புட்டு பேர் வந்து. சரிங்களா? அடுத்து வந்து ஆமைக்காலம். இல்லை தம்பி, இந்த இருக்கு பாருங்க, முட்டி தொடை சென்ட்ரு பாயிண்ட்டு வலி இருக்கும். வலி இருக்கா?
வலிக்குது.
ராமைக்காலமா
ஆமைக்காலம்.
இது இப்படி கூட வச்சுக்கலாம் இல்லையா? இந்த இப்படி கை வச்சு இந்த இடத்துல இப்படி கூட வச்சுக்கலாம்ல.
ஆமைக்காலம் அது பேர் வந்து முட்டிக்கும் தொடைக்கும் நடுவில். சில இடத்துல சில சில வர்மாசனம் இங்கே சொல்கிறாங்க, ஜாயிண்ட் தொடை ஜாயிண்ட் இடத்துல கூட சொல்கிறாங்க சில வர்மாசனம். ஆனால் இந்த இடத்துல தான் இருக்கிற பாயிண்ட்டு. சரிங்களா?
ஃபஸ்ட்டு வலது பக்கம் செய்யணுமா இடது பக்கம் செய்யணுங்களா?
வலது பக்கம் செய்யறது தான் என்றைக்குமே ஆரம்பிக்கணும் எப்பவுமே. ஓகேங்களா? இந்த 4 பாயிண்ட்டு தான். உரிமைக்காலம், வாயு காலம், நங்கனா புட்டு, ஆமைக்காலம்.
ஆமைக்கால்
4 பாயிண்ட்டு தான் வருமானம். அடுத்து நீங்கள் சும்மா இருக்கும்போது இந்த இருக்கு பாருங்கள், பெருவிரல் மோதிர விரல் இந்த இருக்கு பாருங்கள், ரெண்டு சேர இடம் ஒரு பாயிண்ட் வரும் பாருங்கள். இதை நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கலாம். அப்போ இப்போ சும்மா இருக்கும்போது பெருவிரல் மோதிர விரல் ஜாயின் பண்ணுற இடம் இருக்குல்ல, இந்த இருக்கு பாருங்கள்.
மோதிர விரல் ஜாயின் பண்ற இடத்துல சைடில் நடுவிரலுக்கு உண்டான இடத்துல அழுத்தம் கொடுக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான். ஜாயின் பண்ணுற இடம் இந்த இருக்கு, மோதிர விரல் ஜாயின் பண்ண இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, இதை நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம் சும்மா இருக்கும்போது.
நகை கண்டே கீழே இந்த
ஜாயிண்ட் ஜாயிண்ட் நகல் ஜாயிண்ட் ஜாயிண்ட் சைடு சைடு,
சைடில்
மோதிர விரல் ஒட்டுது பாருங்கம்மா, மோதிர விரல் ஒட்டுற இடத்துல பாரு தொடுங்கம்மா.
ரெண்டு பக்கமா ஐயா? ஐயா இந்த பக்கமா இந்த பக்கமா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
மோதிர விரல்
இதை ஜாயின் பண்ணுற இடம்
இந்த இடத்த மட்டும்தான், ஒரு சைடில் மட்டும்.
ஒட்டுது மேல் பகுதியில் அங்கே தொடுங்க.
ஒரு சைடு மட்டும், ஒரு சைடு மட்டும்தான். இந்த பெருவிரலும் இந்த வேறு முறை ஜாயிண்ட் ஆகுதுல்ல, இந்த பாயிண்ட்டு இந்த இருக்கும்.
சைடில் அழுத்தம் கொடுக்கணுமா?
ஆமாம் ஆமாம், இந்த பாயிண்ட்
சைடில்.
வலது ஐயா, வலது கையில் மட்டுமா இடது கையில் மட்டுமா?
சைடில் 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 வலது இடம் எதுனாலும் பரவாயில்ல. சரிங்களா?
ரெண்டு பக்கம் செய்யலாங்களா? வலது இடது ரெண்டு.
இது எதுக்கு?
ரெண்டு பக்கம் பண்ணலாம்.
இது எதுக்கு சார்? இது
இதுக்கு தான், சுகருக்கு தான், சுகர் இன்சுலினுக்கு தான்.
பெருவிரல், நடுவிரல், மோதிர விரல் சேர இடம் ஜாயின் பண்ணுற இடம்.
பாருங்கம்மா, நடு இந்த விரல ஒட்டு, மோதிர விரல ஒட்டுதா? ஒட்டுற இடத்துல தொடுங்கம்மா. இப்படி வேற ஒண்ணும் இல்லம்மா, சாதாரணமா தெரிஞ்சுங்க பாருங்க.
ஆமாம், தொட்டு பாருங்கம்மா, அவ்வளோதான் முடிஞ்சுமா, அவ்வளோதான்.
அவங்க தடுமாறுறாங்க வேற.
ஓகேங்களா? இது பண்ணலாம்ல. அடுத்து ரெண்டு விரல், ஆள்காட்டி விரல், நடு விரல், ரெண்டு விரல் இருக்குல்ல, தொடுங்க இப்படி. இப்போ காட்டுங்க, கட்டலை, அது ஜாயின் கீழே இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல அமுக்குங்க. அது ஒரு பாயிண்ட்டு. உள்பக்கம் இந்த ரெண்டு விரல் மேல் பக்கம் வந்து கவுளின்னு வாங்க, கவுளிக்காலன்னு சொல்லுவாங்க. உள்பக்கம் அமுக்குங்க. ஆமாம்,
ஆள்காட்டி வரலுக்கும் பக்கத்தில்.
இல்லை இந்த இருக்குது பாருங்கள், கவுளிக்காலம் இது நீங்கள் சொல்கிறது தான், இந்த இருக்குது. நான் சொல்கிறது இது ஆள்காட்டி நடுவிரல், கவுளிக்காலம் மாதிரின்றேன். இந்த இருக்குது பாருங்கள், ரெண்டு விரலுக்கு இந்த இருக்குது பாருங்க, கீழே உள்பக்கம்.
முட்டி கீழே உள்பக்கம்.
அவ்வளோதான் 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 அவ்வளோ.
மேலே இங்கே ஒன்று ரெண்டு இங்கேயும் ஒன்று, இங்கேயும் ஒன்று ஐயா.
ஆமாம் ஆமாம், இல்லை அது வேண்டியதில்லை, இது மஞ்சள் மட்டும்தான்.
இங்கே மட்டும் இங்கே மட்டும் சட்டை போட்டுக்கோங்க.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். போட்டுக்கலாம், போட்டுக்குங்க. இவ்வளோதாங்க. இது வேணாம், இந்த 4 பாயிண்ட் முக்கியம். நான் சொன்ன 3 காலமும் நங்கனா புட்டு முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் அது உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரணயாமால ரெண்டு என்னங்க எதுனாலும் பண்ணிக்கிங்க, ரெண்டுலையும் செஞ்சுக்கலாம். எது உங்கள் வசதியை செஞ்சுக்கோங்க, தப்பு கிடையாது. பண்ணால் போதும், ஒன்று பண்ணால் போதும். ஒரு பிரணயாமா விட்டு போச்சு. பிரணயாமாவில் வந்து நாடி சுற்றி ஒன்றும், பிரம்மரி பிரணயாமா ரெண்டும் பண்ணியாகணும். இது ஃபுல்லாக வந்து கிளான்ஸுக்கு முக்கியமானது. பண்ணுறேன் பாருங்கள். டைம் இருக்கு இல்லையா? ஒரு நிமிஷம் இருக்கு இல்லையா?
போதும் போதுங்க. ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அதிகப்படுத்திக்கோங்க.
சரிங்க சரிங்க.
எடுத்துங்க, முழுசா முடிச்சிருங்க.
ஆ, வஜ்ராசனம் உட்காருங்க எல்லாருமே. வஜ்ராசனம் உட்காருங்க, செமதம் கட்டி உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுகாசனம் கூட உட்காருங்க, தப்பு கிடையாது. வஜ்ராசனம் உட்காந்தா நல்லா உத்தமம் நமக்கு. நாடி சுற்றி பண்ணுறோம். சின்முத்திரை வச்சுக்கோங்க, இடது கையில் இப்படி வச்சுக்கோங்க. நாசிகா முத்திரை,
சரிங்களா? சரி, மண்டி பாரு.
பெரு ஆள்கா நடுவிரல் மோர விரல் மடக்கிங்க. சாரி, நடுவிரல் ஆள்காட்டி விரல் வலது கை பக்கம், நடுவிரல் ஆள்காட்டி விரல் நாசிகா முத்திரைக்கு வலது கையில் மடக்கிட்டிங்களா? சின்முத்திரையில் இப்படி வைங்க. நம்ம செய்கிறது நாடி சுற்றி. ஃபஸ்ட்டு இடது புறத்தை அடைக்கிறீங்க. மூச்சை வலது புறத்தை இழுக்கணும். இழுக்க முடிஞ்சுங்க நான் பலங்க இழுத்துட்டு கட்டை விரல்ல அடைக்கிறோம். அப்புறம் இடதுபுறம் மூச்சை வெளியே விட்றீங்க. அதே மூச்சு விட்டதில் திருப்பி உள்ளே மூச்சு இழுக்கிறீங்க. இடதுபுறத்தில் இழுத்துட்டு அடைக்கிறீங்க. திருப்பி மோதிர விரலை வச்சு திருப்பி மூச்சு வெளியே விட்றீங்க. திருப்பி அதிலே இழுக்குங்க. திருப்பி அடைக்கிறீங்க. ஆரம்பம் மட்டும் குழப்பிடக்கூடாது. ஆரம்பம் நம்ம இடது நாசியை அடைச்சிட்டு வலதுபுறம் மூச்சு இழுத்துட்டு நிப்பாட்டணும். ஒரு முறை இழுக்கணும். ஆரம்பம் மட்டும் வலதுபுறத்தை இழுத்து நிப்பாட்டிட்டு இடதுபுறத்தில் விட்டுட்டு திருப்பி மூச்சு இழுக்கணும். திருப்பி வலதுபுறம் பலவடைக்கும் விட்டுட்டு இழுக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சு.
அதான் இடதுபுறம் ஃபஸ்ட்டு அடைக்கணும் இல்லை.
ஆமாம், இடதுபுறம் அடைச்சிட்டு மூச்சை மட்டும் மஸ்ட் இழுக்கணும். வலதுபுறத்தை அடைங்க. இப்போ இடதுபுறத்தில் மூச்சை வெளியே விட்டு திருப்பி அதிலே மூச்சு இழுங்க.
இழுத்துட்டிங்கன்னா அடைங்க. இப்போ இடது பக்கத்தை அடைங்க, வலது பக்கத்தில் திருப்பி மூச்சு வெளியே விடுங்க. இது நாடி சுற்றி பிராணாயாமாவில் முக்கியமானது. இது கிளான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு, நம்ம சுரப்பிகளை நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு. அடுத்து பிரம்மரி, பிரம்மரி முத்ரா. இதை பாருங்கள், கையில் வச்சுக்க, இந்த கட்டவரல் படுத்துக்குங்க, காதை அடைங்க, நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அப்படியே மூச்சு மட்டும் விடுங்க, சவுண்டு இம் சவுண்டோடு வரணும். கண்ணை முடிக்குங்க.
மூச்சு விட்றப்ப கையை எடுத்துக்கணுங்களா? மூச்சு விட்டுட்டே
கவுண்டுங்க கையை வச்சுக்கோங்க. நீங்கள் மூச்சு விட்டு நான் முடிச்சதுக்காக எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்துட்டேன், அவ்வளோதான்.
நீங்கள் கையை வச்ச மணிக்கே நீங்கள் மூச்சை உள்ளே விட்டு மூச்சு இழுத்துக்கலாம். மூச்சை உள்ள இழுத்துட்டு சவுண்டோடு விடணும், சவுண்டோட. அந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உச்சந்தலையிலேருந்து எல்லா இடமும் இருக்க மாதிரி இருக்கணும், வைப்ரேஷன் இருக்கணும்.
வைப்ரேஷன்
சரிங்களா? இது பிரம்மரி முத்ரா. சரிங்களா? இதாங்க ஃபினிஷிங்க. சவுண்டு வரணும், அது ஹிம் சவுண்டு, இச் சவுண்டுன்னு சொல்லுவாங்க.
ஐயா, அது ஒரு நாளைக்கு எக்ஸசைஸு முத்ராலாம் எத்தனை வாட்டி செய்யணும்?
ஐயா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போ இது என்ன ஒரு 2 நிமிஷம் பண்ண மாட்டீங்களா? எல்லாமே 2 நிமிஷம் பண்ணால் கூட போதும்.
அதான் ஒரு நாளைக்கு ஒரு தடவையா இல்லை ஈவினிங் ஒரு தடவை பண்ணணும்?
பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். உங்கள் நேரம் இன்மை தான் இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது.
சரி சரிங்க.
வேகமாக செய்கிறோம்ல, அதை நீங்கள் காலையிலேருந்து ஒரு கரெக்டாக இது செஞ்சு எல்லாம் செய்கிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆகும். முடிச்சுட்டு போங்கன்னா நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். சுகராவது மண்ணாங்கட்டியாது, அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
எப்போ வேணாலும் செய்யலாமா?
சரிங்களா? ஆ, எப்போனா வெறும் வயிற்றுல செஞ்சால் நல்லது.
எப்போ வேணாலும் செய்யலாம்.
சாப்பிட்டு செய்யக்கூடாதா?
சாப்பிட்டு செய்யக்கூடாதுயா.
முக்கியமானது செய்யக்கூடாது.
ஆமாம், சாப்பிட்டு செய்யக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் செய்யலாம் நீங்கள்.